ஆளுநர் ரொம்ப வருத்தப்பட்டு செய்தியை பதிவு செஞ்சுருக்கார். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த திமுக குரூப்பெல்லாம் சேர்ந்துட்டு என்னை பற்றி தப்பு தப்பாக முதலமைச்சர் சோசியல் மீடியாவில் கருத்து பதிவு செய்கிறார். அவங்க ஒரு இதை வச்சுருக்காங்க பத்திரிக்கை, அதை டாய்லெட் பேப்பர் சொல்கிறார், முரசொலி டாய்லெட் பேப்பர் சொல்கிறார், ஒரு பத்திரிக்கை வச்சுருக்காங்க. அதுலேயும் என்னை பற்றி தப்பு தப்பாக மக்களை திசை திருப்ப பார்க்கிறார்கள்னு கவலைப்படுறார். அவர் வந்து நாலு வருஷம் தான், மூணு வருஷம் நாலு வருஷம், அவருக்கு இவங்களை பற்றி தெரியாது. இவன் பூரா திசை திருப்புறது தானே இவனுடைய வேலையே தானே. திசை எல்லாத்தையுமே திசை திருப்புவான். கருணாநிதி இருக்கும்போது இவங்களே ஒரு பத்திரிக்கை ஆரம்பித்து முரசொலின்னு ஆள் பார்க்காத பத்திரிக்கை பார்த்தான், ஒருத்தன் படிக்கிறது இல்லை. தினகரன்னு ஒரு பத்திரிக்கை, அடுத்தது கருணாநிதி டிவின்னு ஒரு டிவி, சன் டிவின்னு ஒரு டிவி வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களை திசை திருப்பி இல்லாததையும் இதையும் பொய்யத்தான் பொய்யுக்கு மேலே பொய் சொல்லித்தானே திசை திருப்பினா மக்களை. ஜெயலலிதா அவர்கள் வந்து வளர்ப்பு பையனுக்கு கல்யாணம் பண்ணாங்க, பத்தாயிரம் கோழி வெட்டினாங்க, இருபத்தையாயிரம் ஆடு வெட்டினாங்கன்னு ஊரை ஏமாற்றி சன் டிவியில் போட்டு மக்களை நம்பி திசை திருப்ப தான் செஞ்சாங்க. தொண்ணூத்தாறில் ஜெயலலிதா கைது செய்யும் போதும் திசை திருப்பி அவங்க அவ்வளோ சொத்து சேர்ந்தாங்க. இவன் பூரா ஒரு லட்சம் ப வானம்னு சொல்லி ஸ்பேஸுக்கு போயிட்டான். ராக்கெட்டு கம்பெனி ஆரம்பிச்சுட்டு அவங்க அறுபத்தி மூணு கோடி சம்பாதிச்சாங்கன்னு மக்களை திசை திருப்பி ஓட்டு வாங்குறது அவங்க வேலையே இதுதானே. கவர்னருக்கு பாவம் புரியலை. அவர் என்ன பண்ணுறாரு, ஃபீல் பண்ணுறாரு, என்னடா அவ்வளோ கீழ்த்தரமாக இருக்காங்க, அரசியல் இவ்வளோ கீழ்த்தரமாக நடத்துகிறாங்க, உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்கிற மக்கள். உண்மைக்கு அந்த திராவிடத்துக்கும் சம்மந்தமே இல்லையே. ஈவேரா காலத்திலேருந்து இவர்கள் பொய் பேசுபவர்கள் தானே. மக்கள் வந்து இவங்களை என்றைக்குமே நல்லா புரிஞ்சிருப்பாங்களா? இப்போ கூட மக்கள் யார்கிட்டயாச்சும் போய் நீங்கள் திமுக பற்றி கேளுங்க, இவன் மோசமான ஆளியா அப்படிங்கிறாங்க. மோசமானவங்க, அவன் இப்படி தான் பண்ணுவான் அப்படின்னு தான் எல்லாருடைய ஒட்டுமொத்த கருத்தும் அதுதான். அதனால் கவர்னருக்கு பாவம் புரியலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. இப்போ இவங்க என்ன பதில் சொல்கிறாங்க, கவர்னர் ஒன்றும் எங்களுக்கு கிளாஸ் எடுக்க வேண்டாம்ங்கிறார். யார்? நாட்டு வக்கீல் ஆர்எஸ் பாரதியும் stalin உம் கவர்னர் ஒன்றும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டாம், கிளாஸ் எடுக்க. உங்களுக்கு எப்படிப்பா சொல்லிக் கொடுக்குறது? கவர்னர் இந்த கவர்னர் போய் சொல்லிக் கொடுக்க முடியுமா? நீங்கள் பூரா சமூக விரோதிகள். அவர் வந்து ஐபிஎஸ்ஸு, ராவில் இருந்தவர். அவர் போய் உங்களுக்கு சொல்ல நீங்கள் கள்ள ஓட்டு போடுறது எப்படி, இது இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறது எப்படி, மண் அள்ளுறது எப்படி, இதுதான் உங்களுக்கு தெரிந்த பாடம். அவருக்கு தெரிந்த பாடம் நியாயமாக இருக்கணும், அண்ணன் தேசபக்தியோடு இருக்கணும், தேசப்பற்றோடு இருக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்ச பாடம். அந்த பாடத்தை போய் உங்களுக்கு போய் சொல்லிக் கொடுத்தா எப்படி ஒத்து வரும்? உங்களால் இது பண்ண முடியுமா? உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்குறதுனா ஆர் என் ரவிக்கு சொல்கிறேன், ரவுடிக்கு ரவுடியை யூஸ் பண்ணுங்கள்.
ஐபிஎஸ்ஸில் நல்ல ரவுடிகளை டீல் பண்ண ஒரு அதிகாரியை யூஸ் பண்ணி கிரண் பேடியை கொண்டாந்து கவர்னராக போடுங்க, இந்த கூட்டத்தை அடக்கி ஏன்னா சமூக விரோதிகளை எப்படி அடக்க வேண்டும்னு உங்களை விட கிரண் பேடிக்கு தெரியும். அதனால் கவர்னருக்கு நாங்கள் சொல்கிற அட்வைஸ் என்னென்னா, ஒரு ரவுடிகளை அடக்கக்கூடிய சக்தி படைத்த கிரண் பேடி போன்ற ஐபிஎஸ் அதிகாரிகளை தமிழ்நாட்டு கவர்னராக போடுங்க, அவர்கள் தான் இவர்களை அடக்குவதற்கு பொருத்தமானவர் அப்படிங்கிறது அடுத்த செய்தி. அது ஆளுநரை பற்றி இன்னொரு செய்தி இருக்குது. இந்த அஜித், இந்த அஜித்தெல்லாம் அவருக்கு பத்மபூஷன் கொடுத்ததே தப்பு. இப்போ தான் தெரியுது பத்மபூஷன் கொடுத்தது தப்பு. கவர்னர் என்ன பண்ணுறாரு, பத்மபூஷன் பட்டம் கொடுத்துட்டாங்களேன்னு அவருக்கு பாராட்டு விழா கவர்னர் மாளிகையில் வைக்கிறார். எப்போவுமே ஒன்று சொல்கிறேன், கவர்னர் மாளிகையில் ஒரு விழா நடத்துனாங்கன்னா யாருக்காவது அவங்க அனுமதி கேட்டுட்டு தான் வைப்பாங்க. நிச்சயமாக அஜித்திட்ட உங்களுக்கு பத்மபூஷன் விருது கிடச்சிருக்கு, நாங்கள் உங்களுக்கு பாராட்டு விழா வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இவர் ஒத்துருப்பார். ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் அவங்க ஏற்பாடு பண்ணுறாங்க. இப்போ இவர் பெல்ட் அடிச்சு நான் வரமாட்டேங்கிறார். எவ்வளோ கீழ்த்தரமான ஒரு மனிதராக இருந்திருக்கார் அஜித். அஜித் ரசிகர்கள் கோவிச்சுக்காதீங்க. ஒரு கவர்னரு இவருக்கு ஒரு விருது கிடைச்சிருக்குன்னு மரியாதை கொடுத்து ஒரு விழா ஏற்பாடு பண்ணால் நான் வரமாட்டேன்னு செக்ரட்டரியை விட்டு அறிக்கை வர்றார். கீழ்த்தரமான ஒரு மனிதர். என்ன ஆச்சு தெரியுமா? அங்கே அனுமதி கொடுத்துட்டாரு, அங்கே வந்து ஒத்துக்கிட்டார். இங்கே திராவிடக்காரங்கெல்லாம் கூப்பிட்டு மிரட்டியிருப்பான், உன் படம் ரிலீஸ் ஆகாது, ரெட் ஜெயண்ட்டு நாங்கள் தான். பார்த்தோன்னா பயந்துட்டு நான் வரலன்னு சொல்லியிருப்பார். அவர் வரலன்னு சொன்னதுக்கு இது பண்ணல. தன்னை மதித்தவர்களை மதிக்க தெரியாத ஒரு மனிதராக அஜித் இருந்திருக்கிறார். க ரசிகர்கள் பூரா புரிஞ்சுக்கங்க. இனி உங்களுக்கு வீழ்ச்சி, இனி உங்களுடைய படங்களுக்கு வந்து வீழ்ச்சி ஆரம்பிச்சது. விடாமுயற்சி ஃபெயில் ஆன மாதிரி வரக்கூடிய அத்தனை படங்களும் தோல்வியைத்தான் சந்திக்கும். காரணம், நல்ல மனிதராக இருக்கணும். நீங்கள் கவர்னர்கிட்ட வந்து நீங்கள் அனுமதி கேட்கும்போதே அவர் முடியாதுன்னு நீங்கள் சொல்லியிருக்கணும். உங்களுக்கு விழாவெல்லாம் இது பண்ணும்போது அவரை அவமானப்படுத்துவது போல் இந்த திராவிடக்காரன் பேச்செல்லாம் கேட்டுட்டு அஜித் சொன்னதற்கு அஜித்திற்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன்.